சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமவும். இன்று தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி ஒன்று, ஆவணி திங்கள் இருபத்தி ஐந்தாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பத்து செவ்வாய்க்கிழமை ஏழாம் பிறை இரவு ஏழரை மணி வரை, அனுசம் விண்மீன் மாலை ஐந்தரை மணி வரை. இன்று குலச்சிறை நாயனார் குரு குருபூசை அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவ நாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாடிலே இருந்து எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாவது திருக்குறள். இகலெதிர் சாய்ந்து ஒழுக வல்லார் யாரே மிகலூக்கும் தன்மையவர். ஆவணி திங்கள் அரிமா வடிவ சிம்ம வீடு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. வீரார் முளையாலைப் பாகம் மிக வைத்து சீராவரு காலன் சினத்தை அழிவித்தான் ஏரானிரு கத்தம்புலியூர் இறையானை வேறா நினைவாரை விரும்பாவினைதானே. செவ்வாய்க்கிழமை திரு புள்ளிருக்குவேலூர் ஆறாம் திருமுறை. மின்னுருவை விண்ணகத்தில் ஒன்றாய் மிக்கு வீசுங்கால் தன்னகத்தில் இரண்டாய் செந்தி தன்னுருவின் ஒன்றாய் தாழ்புழலின் நான்காய் தரணிதளத்தஞ்சாகி எஞ்சா தஞ்ச மண்ணுருவை வான்பவளக் கொழுந்தை முத்தை வளரொளியை வயிரத்தை மாசொன்றில்லா பொன்னுருவை புள்ளிருக்கு வேலூரானைப் போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே. குலச்சிறை நாயனார், வான்மீகர், கேரணம் மருதாசல சுவாமிகள், பூசலார் நாயனார், நாதமுனிகள், உளுந்தூர் சங்கரலிங்க சுவாமிகள், காஞ்சி சந்திரசேகர சரஸ்வதி சுவாமிகள், முதல் ஞானியார் சுவாமிகள், வரவை மௌனானந்த சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திருவிடைமருதூர், திரு ஒற்றியூர், நீடூர், திருப்புனவாசல் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய பனை வடிவ அனுசம் விண்மீன் ஏழாம் திருமுறை. குற்றமுன்றடியாரிளரானால் கூடுமாறுதனைக் கொடுப்பானை கற்ற கல்வியிலும் இனியானை காணப்பேணுமவர்க்கு எளியானை முற்ற அஞ்சும் துறந்திருப்பானை மூவரின் முதலாயவன் தன்னை சுற்றும் நீள்வயல் சூழ்திரு நீடூர் தோன்றலைப்பணியா விடலாமே. ஆதீனப்பணுவல்.
வைராக்கிய சதகம் தோத்திரம் பதினைந்து. மாறாய ஓரைந்து புலன்வழி மாய்ந்து நெஞ்சை நீரார் திருமேனியா உன்கண் நிறுத்த மாட்டேன் ஏறாத பவக்கடல் ஏறவும் எண்ணினைந்தேன் கூறாயனது எண்ணம் எவ்வண்ணம் கைகூடுமன்றே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. நெஞ்சம் உமக்கு இடமாக வைத்து உன்னை எப்பொழுதும் நினையாத நிலையகற்றி தஞ்சம் என நாவரசர் தரும் ஞானத் தமிழ்மறையின் வழிபாட்டால் தழைக்க வேண்டும். நெஞ்சமுது ஆக்கி எதிரமை நமசிவாயத்திற்கு உளது என்று நாளும் மோதி வஞ்சமனப் புலன் வழியில் செல்லாமல் சாந்தலிங்கர் மலரடியை வாழ்த்துவோமே என ஓதி துதித்து வணங்கி உள்ளம் உவக்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.